ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பார்த்த மாதிரி ஒரு 935 square feet of லேண்டில் ஒரு 950 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான எலிகன்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து எக்ஸ்டீரியர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பர்குலா டிசைன்லாம் வச்சு ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. 24 ஃபீட் ரோட்டில் சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து போரூர் கெருகம்பாக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 85 lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. பார்க்கறதுக்கே நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க. நல்ல எலிவேஷன் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணதில்லை. அதனால் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக பில்டர் கான்டாக்ட் பண்ணி இந்த நீங்கள் வீடை வாங்கிடலாங்க. நல்லா ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் அதுக்கெலாம் வந்து ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே அழகாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது மாடிக்கு போகிறதுக்குங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. 3 ஃபேஸ் இபி அழகாக வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்லா வந்து அழகாகவே இருக்குங்க. இந்த சைடில் வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து அழகாக இருக்குது பாருங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்லா ஒரு ரெக்டாங்கிள் டைப்பில் ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா 11க்கு ஒரு 18ன்ற சைஸில் ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இப்போ இருக்குங்க. இப்போ வந்தீங்கன்னா உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அழகாக வந்து பெயிண்டிங்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கவுண்டர் டாப் வந்து கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங்லாம் பண்ணிடுவாங்க. ஃபுல்லாகவே இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா வுட்ல பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு, மாடுலர் கிச்சனு, இந்த கபோர்டு எல்லாமே வந்து நல்லா அழகாகவும் நேர்த்தியாகவும் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் வந்து இங்கேயும் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இப்போ ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த சைடில் எல் டைப்பில் நீங்கள் வந்து சோஃபா போட்டுக்கலாம். இது வந்து அழகாகவே இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருவாங்க. அதுக்கு இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 2 பெட்ரூம். ஃபஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 9க்கு 11ன்ற சைஸில் நல்லா பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக வுட்டில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இந்த அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5க்கு 6ன்ற சைஸில் டைல்ஸும் நல்லா ஒரு டீசென்ட் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே வந்து இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 11க்கு ஒரு 15 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. வுட்டில் வந்து உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி டோர் போட்டு நல்ல ஒரு 5க்கு 6ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து டைல்ஸும் வந்து நல்ல கலர் காம்பினேஷனில் வித் வென்டிலேஷனோட இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 935 square feet of லேண்டில் 950 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங்க. உங்களுக்கு வந்து டூ பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. East Facing, 24 feet ரோட்டில் போரூர் கெருகம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. Rate 85 lakhs. வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி, பாய்.